ஸோ பிக் பாஸ்ல ராயன் வந்து ஒரு டாஸ்க்கை கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தார். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தருக்கு சாரி சொல்லணும், ஒருத்தருக்கு thanks சொல்லணும் அப்படின்ற ரெண்டு நபரை செலக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்லியிருந்தார். அதில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை மனசை விட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ராயன் சொல்கிறார். ஸோ ஒருத்தருக்கு சாரி, ஒருத்தருக்கு வந்து நன்றி சொல்லணும். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு வந்து ராயன் வந்து சாரி வந்து ஜாக்லினுக்கு சொல்கிறார். என்னென்னா, அந்த ரெட் கார்பெட் இஷ்யூவில் வந்து ராயன் வந்து சப்போர்ட்டாக ஜாக்லினுக்கு நிற்கல. ஜாக்லின் வந்து எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி கார்டன் ஏரியாவில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்களே. ஸோ அந்த இடத்துல நான் போய் அவங்களுக்காக நின்று இருக்கணும், கொஞ்சம் நான் போய் பேசியிருக்கணும். அது வந்து எனக்கு ஒரு உள்ளுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருந்தது. ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. நான் போயிட்டு அவங்க பக்கத்தில் நின்று இருக்கணுமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருந்தது. ஸோ அந்த கேட்டகரியில் நான் வந்து கண்டிப்பாக வந்து ஜாக்லின் கிட்ட சாரி கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட சாரி கேட்டிருந்தார். ஓகே, நன்றி யாருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு. தெரிஞ்சோ தெரியாமலே என்னை ரெண்டு மூணு வாட்டி வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கான். அவன் க கொடுத்த அஷூரன்ஸ் எனக்கு நிறைய இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. அவன் மோட்டிவேட் பண்ணதில் எனக்கு ஒரு கிளாரிட்டியும் தெளிவும் கிடச்சிருக்கு. அதனால் என் கேமுக்கு முன்னுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருந்திருக்குன்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருந்தார். அதிசயம் அதிசயமாக இருந்தது ராணுவ கிட்ட இருந்தது. அடுத்து மஞ்சரி வந்து சாரி வந்து தீபக் அந்த ஒரு குண்டு கொடுத்தாங்கல்ல, கதை சொல்ல போகிற டாஸ்கில் வந்து தீபக்கு ஒரு குண்டு கொடுத்து உட்கார வச்சாங்களே, அது வந்து ஒரு டாஸ்க்காக நான் பண்ணியிருந்தாலுமே பட் எண்பத்தஞ்சு நாள் கடந்து வரும்போது ஒரு பாயிண்ட்ல அவர் ஸ்டோரி சொல்ல வச்சிருக்கலாமோன்ற மாதிரி எனக்கு அங்கங்கே ஒரு சில விஷயங்கள் ஃபீல் ஆகுது. அதனால நான் வந்து சாரி சொல்கிறேன்ற மாதிரி அந்த சாரி சொல்லி முடிச்சிருந்தாங்க. அடுத்து ஜாக்லினுக்கு நன்றி. சாச்சன் அந்த வீட்டை போனதுக்கப்புறம் என்னை தனியாக விட்டுறாதீங்கன்ற மாதிரி பொண்ணு சொல்லிட்டு போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து பேச ஆரம்பிச்சு, எதா இருந்தாலும் நான் ஃபீல் பண்ணனா என்னை கூப்பிடு, நான் உனக்காக இருக்கேன்ற மாதிரி ஜாக்லின் எனக்கு அப்போ கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் எல்லா ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் நல்லா மிங்கிள் ஆக ஆரம்பித்தேன். பட் அதுக்கு ஆரம்ப புள்ளியாகவும் சப்போர்ட்டாக இருந்த ஜாக்லினுக்கு மிக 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 நன்றி அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கு ஒரு நன்றி சொல்லியிருந்தாங்க. அடுத்து ஜாக்லின் வந்து சாரி மஞ்சரிக்கு சொல்கிறாங்க. ஏன்னா வந்த உடனே வந்து மஞ்சரி மேலே ஒரு உடன்பாடு, ஐ மீன் என்னன்னா ஜட்ஜ்மெண்ட் வச்சிருந்தாங்க. அதனால இவங்க சொல்றது எல்லாமே இப்படி தான் இருக்குமேன்ற மாதிரி ஜாக்லின் வந்து கூட நிற்காம அவங்களை எதிர்த்து எதிர்த்து டிஃபென்ஸ், அவங்க வந்து அட்டாக் பண்ணா இவங்க டிஃபென்ஸ் மோட்ல போயிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தேன். நான் உனக்கான ஸ்பேஸ் கொடுக்கல, அந்த ஸ்பேஸ் கொடுத்துருந்தா எனக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு இனிஷியல் டேஸில் நடந்தது உனக்கு அதுக்கப்புறம் நடந்துச்சு, அந்த டைமில் நான் உனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கணும், கொஞ்சம் இதுவாக இருந்திருக்கும்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுவும் பார்க்கபடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் thanks வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படின்ற மாதிரி thanks சொல்கிறாங்க. என்னென்னா என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வேல்யூ என்ன அப்படின்ற மாதிரி நான் இப்போ தான் அதிகமாக புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்தவரையும் நான் பண்ணுவேன், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு திரும்ப பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் அந்த அளவுக்கு திரும்ப அவங்களுக்கு கொடுத்துருக்கணான்னு கேட்டிங்கன்னா எனக்கு இல்லை. பட் இப்போ எனக்கு புரியுது, அவன் எனக்கு அந்த திரும்ப ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டல, அந்த பாசத்தை காட்டலனா கூட நான் அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், அவங்களுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்ற குவாலிட்டி நான் கற்றுக்கிட்டேன். எனக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இதை வந்து பேசியிருந்தாங்க. அடுத்து முத்துக்குமரன் சாரி வந்து ஆல் the members, ஏதோ ஒரு நேரத்தில் வந்து நான் இந்த ரூல்ஸை இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதால மூஞ்சுக்கு நேரம் நான் கடுமையாக சொல்லியிருக்கேன். அது வந்து எனக்கு இது டாஸ்க் தான்றதை நான் சொல்லியிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அதை யோசிக்கும் போது ஏதோ ஒரு விதத்தில் காயப்படுத்தின மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் எல்லாருக்கிட்டையும் சாரின்னு கேட்டுக்கிறேன். எழுபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் இப்போ இது தோணுச்சு எனக்கு, அதனால் நான் சொல்லிடுறேன்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஒரு மன்னிப்பும் கேட்டிருந்தார். அதை தவிர்த்து தனிப்பட்ட முறையில் ராணுவ பல இடங்களில் நான் இது பண்ணியிருக்கேன், அதனால் ராணுவக்கிட்டையும் சாரி கேட்குறேன்ற மாதிரி ராணுவக்கிட்டையும் சாரி கேட்டிருந்தார். அடுத்து thanks to all the members. அதில் குறிப்பாக வந்து ஜாக்லின் போன இது எதிரணியாக இருந்தாலும் சரி சொந்த அணியாக இருந்தாலும் சரி பல இடங்களில் வந்து எனக்கு ஜாக்லின் வந்து பாராட்டியிருக்காங்க, என்னை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் ஜாக்லினுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகள் அப்படின்ற மாதிரி நன்றி சொல்லியிருந்தார். அடுத்து ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா சாரி எல்லா வீட்டு ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் கேட்டிருந்தார். கேமில் எல்லார்கிட்டையும் நான் இரிட்டேட் பண்ணியிருக்கேன், ஒரு சில டைம்ஸ் டார்க்கில் டாஸ்கில் ஓவர் ஷேடோ பண்ணியிருக்கேன், எல்லாரையும் ஒரு பாயிண்டில் வெறுப்பேற்றிருக்கேன், அது ஏதோ ஒரு ரீதியில் உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கும்னு எனக்கு தெரியும், அதுக்கு எல்லார்கிட்டையும் ஒரு சாரி கேட்டுக்கிறேன்றதை சாரி. Thanks வந்து எல்லா ஹவுஸ்மேட்ஸுக்கும் சொல்கிறாருங்க. விஷால் வந்து என்னை டாப் எயிட்டில் வருவேன் மோட்டிவேஷன் பண்ணதுக்கு விஷாலுக்கு நன்றி. அருண் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசி பேசி எனக்கு ரீச் புரிய வச்சிருக்காரு, எனக்காக பேசி பல இடத்துல புரிய வச்சிருக்காரு, அதனால ராணுவுக்கு. முத்து வந்து எனக்கு தனியாக ஒரு பர்ஸ்பெக்டிவ் கொடுத்து என்னை சேவ் பண்ணியிருக்கான் இவ்வளோ தூரம் வரத்துக்கு, அதனால முத்துக்குமரனுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு அவரது. அடுத்து தீபக் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் இன்ட்ரெஸ்ட் கற்றுக் கொடுத்தது தீபக்காகவும், மஞ்சரி எனக்கு வந்து பயங்கரமாக கையில் சப்போர்ட் பண்ணாங்கன்றதுக்காக மஞ்சரி அந்த கையில் அடிப்படுதுல அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும், ஜாக்லின் வந்து எனக்கு நிறைய இடங்களில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, சில விஷயங்களை எனக்கு ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு புரியுது. அதே மாதிரி வெளியே போயிட்டு ஜாக்லின் கிட்டையும் மஞ்சு இது சௌந்தர்யா கிட்டையும் கான்டாக்டில் இருக்க மாட்டேன்னு சொன்னேன், பட் நான் கான்டாக்டில் இருப்பேன், அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், நான் தப்பாக சொல்லிட்டேன்றது அதையும் சொல்லிட்டார். பவித்ராவை பல இடத்துல இரிட்டேட் பண்ணியிருக்கேன், பட் அவங்க கிட்ட சாரியும் கேட்கணும் தேங்க்ஸும் சொல்லணுன்ற மாதிரி பவித்ரா. ராயன் நான் டே ஒன்லேருந்து நாமினேட் பண்ணியிருக்கேன்ப்பா அதனால அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிட்டார். இது ஒரு பக்கம். அடுத்து பவித்ரா யாருக்கு thanks சொல்லணும் போது அவங்க ஆனந்திக்கு சொல்கிறாங்க, நான் தப்போ சரியோ கேட்குற ஒரு ஆள் அவங்க கிட்ட தான், அவங்க என்ன நான் இப்படி தான் நீ இப்படி தான்ற மாதிரி என்னை புரிய வச்சு என்னை இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வர்றதுக்கான மெயின் காரணமாக இருந்ததே எனக்கு ஆனந்தி தான். அவங்க எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களோட பாண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றதால thanks அவங்களுக்கு மட்டும் தான், சாரி யார்கிட்டையும் எனக்கு கேட்க முடியாது, கேட்கவும் நான் விரும்பலைன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து அருண் தீபக் கிட்ட சாரி கேட்குறேன் என்னன்னா அந்த காஃபி மேட்டரில் இந்த ட்விஸ்டர் அப்படின்னும் போது ஒரு ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டார்ல அருண், ஓகே அது வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு, அது நடக்காமல் இருந்திருக்கணும்னு நான் இன்ன வரையும் ஃபீல் பண்ணிருக்கேன், அது ஒரு மாதிரி என்னை அஃபெக்ட் பண்ணிருச்சு, இன்ன வரைக்குமே அது வருத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்குன்ற மாதிரி அதுக்கு ஒரு சாரி. அதுக்கப்புறம் thanks வந்து பார்த்தீங்கன்னா விஷால் மற்றும் தீபக்கு குக்கிங்கில் எதுவுமே தெரியாத இருந்தேன்னா இப்போ வெளியே போய் குக்கிங் பண்ணுற அளவுக்கு லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதுக்கு நீங்கள் பண்ணுற சொல்கிற விஷயங்கள் எல்லாமே என் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகுது, ஸோ அதனால் உங்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி நன்றிகள் சொல்லியிருந்தார். அடுத்து சௌந்தர்யா வந்து ஜாக்லின் சாரி என்னன்னா ஃபஸ்ட்டு எனக்கு வீட்டில் ஃப்ரெண்டானது அவங்க தான். இது கேம் ஷோ இருந்தாலும் நான் இது வந்து ரியாலிட்டி ஷோவாக தான் பார்த்தேன். ஸோ வந்தோமா பாண்டு கிரியேட் பண்ணமான்னு இல்லை, அதை மீறி ஒரு பாண்டு கிரியேட் ஆயிடுச்சு. நான் வந்து கேம் விளையாட தான் வந்திருக்கேன், ஃப்ரெண்டுக்காக நிற்பேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனால் அந்த மாதிரி நான் கிடையாது. ஓகே, ஸோ என்கிட்ட அதை எக்ஸ்பெக்ட் பண்ணால் என்னால் கொடுக்க முடியாது. ஸோ அது எனக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண வராது. ஓகே, நான் ஃப்ரெண்டு கூட இருந்தால் என்னோட வீக்னஸில் கேம் போயிடுமோன்றது எனக்கு தெரியுது. ஸோ நான் பிளேயராக பார்க்குறேன், நான் இந்த கேமை கேம் பிளேயராக பார்க்குறேன். ஸோ அது எனக்கு கேரக்டர் ஒரு சில டைம் ஜாக்லினோட கேரக்டர் செட்டில் ஆகாது, இதெல்லாம் சொல்லியிருக்கேன், பின்னாடிலாம் பேசியிருக்கேன்லாம் சொல்கிறாங்க. எனக்கு இது எல்லாத்துக்குமே அவகிட்ட சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி சாரி கேட்டு அவ கூட இருந்தால் நான் குழியில் போய் விழுந்துருவேன், அஃபெக்ட் ஆகுதுன்ற மாதிரிலாம் சொல்லி சாரி கேட்டிருப்பாங்க. ஸோ நான் வெளியே போய் பார்த்துக்கிறேன், இது கேம் தான் அப்படின்ற மாதிரி திரும்ப கிளாரிட்டியோ தெளிவரையோ கொடுக்குற மாதிரி திரும்ப திரும்ப பேசுகிறேன் நீன்ற மாதிரி திரும்ப இருந்துச்சு. அதுக்கப்புறம் thanks வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வீட்டில் எல்லார் கூடயும் நான் மெமரிஸ் கிரியேட் பண்ணல, அந்த மெமரிஸுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி மெமரிஸுக்கு நன்றி சொல்லியிருந்தாங்க. அடுத்து தீபக், அவர் thanks வந்து மஞ்சரிக்கு. ஸோ இவ்வளவு தூரம் வர காரணமே அந்த குண்டு கொடுத்தீங்களே அதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது மஞ்சரி தான் அப்படின்ற மாதிரி மஞ்சரி. சாரி வந்து ஜாக்லினுக்கு. ஸோ நான் உன் மேலே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ போக போக ஜாக்லின் யாருன்றது புரிஞ்சுக்கிட்டேன், அதனால் ஜாக்லினுக்கு. முத்துக்குமரனுக்கும் நன்றி சொல்கிறேன், பல இடங்கள்ல அவன் எனக்கு மோட்டிவேஷன் பண்ணியிருக்கான், சப்போர்ட்டாகவும் இருந்திருக்கான்ற மாதிரி முத்துக்குமரன். அடுத்து Vijay Vishal, sorry for the எல்லாருக்குமே. என்னன்னா நான் கலாய்க்கேன்ற பேரில் ஏதோ ஒரு ரீதியில் நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கேன், ஏதோ ஒரு ரெஸ்பெக்டிவ்ல ஹர்ட் பண்ணியிருப்பேன். அது எல்லாரும் ஈஸியாக எடுத்துக்கிறீங்கன்னு நான் நினச்சி பண்ணிட்டேன். ஆனால் அது ஈஸியாக இருக்காது, ஏதோ ஒருத்தருக்கு காயப்பட்டிருக்கலாம், அதனால சாரி எல்லாருக்குமே சாரி சொல்லிட்டாரு. Thanks வந்து சத்யா. நானே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நானும் சத்யாவை தான் பேசணும். ஆனால் அவன் நீ இந்த டேல வரக்கூடிய ஆள் இல்லைடா, நீ வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய ஆள் தான், அதனால் நீ வீட்டுக்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி என்னை மோட்டிவேட் பண்ணி என்னை பேசாத அப்படின்னு தடுத்து நிறுத்த வந்து அவன் தான். ஸோ அதனால் அவனுக்கு ஒரு thanks. அதுக்கப்புறம் அன்ஷிதா, இந்த அவள் வந்து என்னை என்னை பற்றி என் ஃபேமிலியை பற்றி இன்டெப்த்தாக புரிஞ்சுக்கிட்டு என்னோட பர்சனாலிட்டிலாம் எடுத்து கைட் பண்ணிட்டு இருந்தான், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்றதுக்காக அன்ஷிதாவுக்கு சாரி சொல்கிறேன் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ இதை பற்றின கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.